வணக்கம் மக்களே, அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது புதிதாக இரண்டு அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதிரடியாக வந்த ஒரு உத்தரவு, ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை என்று சொல்லக்கூடாது மக்களே. இதை பற்றி கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் கடைகளுக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது மக்களே. அந்த வகையில்தான் ரேஷன் கடைகளுக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பொருட்கள் இல்லை என்று அலைகழிக்கும் கடைகள் மீது புகார் அளிக்கும் இலவச எண்ணும் வழங்கப்பட்டிருக்கு. பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பது என்ற ஒரு இலவச எண்ணில் புகார் அளிக்கலாம் என தமிழ்நாடு வாணிப கழகம் தெரிவித்துள்ளது மக்களே. அதே மூலயமாக எஸ்எம்எஸ் மூலம் பொருட்கள், அதாவது தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் அனைத்தும் ஒரே பொருட்களையும் ஒரே தவணையாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. டிஎன்இபிடிஎஸ் செயலி மூலயமாக கடையில் எவ்வளவு இருப்பு உள்ளது, நாம் எவ்வளவு பொருட்கள் வாங்கினோம் அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. அதே போலவாகவே ரேஷன் கடையில் உள்ள பொருட்களின் விவரத்தை தெரிந்து கொள்ள பிடிஎஸ் என டைப் செய்து இடைவெளி விட்டு நூற்றி ஒன்று என டைப் செய்து தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி மூன்று தொண்ணூறு நாற்பது ஐம்பது என்ற ஒரு எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பலாம் மக்களே. அதே முறையில் பிடிஎஸ் இடைவெளி விட்டு நூற்றி இரண்டு என டைப் செய்து எஸ்எம்எஸ் அனுப்பினால் கடை திறந்திருக்கிறதா இல்லையா என்பதையும் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சரி வாங்க மக்களே, இரண்டாம் அறிவிப்புக்குள்ள சென்று விடலாம். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு குட் நியூஸ் வெளியே இருக்கிறது. இனி ரேஷன் கடையில் எல்லாமே இலவசம். சூப்பர் அறிவிப்பு மக்களே. மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச ரேஷன் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் இனி அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரேஷன் கடையில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் தற்போது புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவற்றைகளும் இனி இலவசமாக கிடைக்கும். மேலும் ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவிப்பானது வெளியே இருக்கு மக்களே. இந்த ஒரு தகவல் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி கூடுதல் தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் பின்தொடருங்க மக்களே. நன்றி.